ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, எல்லாம் கெடா குட்டிக ஆடுக எல்லாம் ரம்ஜானுக்கு தயாராகிட்டு இருக்குது.
இது நீ என்ன நாளைக்கு போடாம விட்டுற போற?
கெடா வளர்ப்பு எப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எவ்வளோ அழகாக எல்லாம் லைனாக நின்று அழகாக சாப்பிடுது பாருங்க தீனு. இந்த ஆடுக வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே. இதுக்கெல்லாம் வந்து அந்த தீன் போட்டிருக்குறோம். இதுக்குன்னு தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு இது ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஒரு ஒரு ஆடு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள்.
காவலுக்கு என்னமோ நாய் உட்கார வச்ச மாதிரி.
கெடாய் வளர்த்துனா ஒன்று ஒன்று இடிச்சிட்டு இது பண்ண முடியும்பாங்க, விளையாடும்பாங்க.
ம்.
இதெல்லாம் அப்படி இல்லை. இது எல்லாம் வந்து அழகு போல் தீனி தின்ட்டு அழகு போல் போய் படுக்குங்க.
ம்.
வயிற்றுக்கு வேணுங்கிற அளவுக்கு தீனி தின்னுக்கு.
ம்.
எவ்வளோ லைனாக நின்றுக்குது பாரு. இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்து குட்டியை 6 மாதமாக வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். சின்ன குட்டியாக வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 25 குட்டி வாங்கிட்டு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்த ஆரம்பித்தோம். இதுக்கு வந்து கடலை கடல செடி, அப்புறம் தட்டு, அப்புறம் இதுக்குன்னு இந்த ஸ்பெஷல் தீவனம், இது எல்லாமே இருக்கிற மாதிரி தீவனம் எல்லாம் இருக்கிற மாதிரி தீவனம் போட்டிருக்குறோம். அதை தான் சாப்பிடுது. இது கொஞ்சம் சாப்பிடும்.
பாகுபலி உங்களுக்கு.